நடிகர்கள் அரசியலுக்கு வருவது தமிழகத்தில் புதிது இல்லை என்றாலும் அரசியலுக்கு வந்த நடிகர்கள் செய்யும் தவறை செய்யாமல் விஜயின் ஆரம்பமே அமோகமாக ஆரம்பித்துள்ளது. அவரது ரசிகர்களுக்கு மட்டுமின்றி அரசியல் பார்வையாளர்களுக்கும் திருப்தியை அளித்துள்ளது. சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் செய்த தவறை விஜய் செய்யவில்லை என்று முதல் விமர்சனம் எழுந்துள்ளது. பொதுவாக அரசியலுக்கு வரும் நடிகர்கள் மற்ற கட்சியில் உள்ள பழம்பெரும் தலைவர்களை ஆலோசனைக்காக வைத்துக் கொண்டு அவர்களது ஆலோசனைப்படி நடந்து கொள்வார்கள். அவர்களுக்கு அனுபவம் உண்டு என்பதால் அவர்களுடைய ஆலோசனை கேட்டுக் கொள்வது உண்டு. ஆனால் அதுதான் மிகப்பெரிய தவறு என்பது பின்னாளில் உணர்வார்கள். ஏனென்றால் ஏற்கனவே ஒரு அரசியல்வாதியின் மீது ஊழல் புகார் இருக்கும் நிலையில் அந்த அரசியல்வாதியை தன்னுடன் வைத்துக் கொண்டால் மக்கள் எப்படி நம்புவார்கள் என்பதை ஆரம்பத்தில் அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. விஜயகாந்த் அரசியல் கட்சி ஆரம்பித்து சில மாதங்களிலேயே பண்ருட்டி ராமச்சந்திரன் அவருடன் சேர்ந்தார். கமல்ஹாசன் அரசியல் கட்சி ஆரம்பித்தவுடன் பழ கருப்பையா சேர்ந்தார். இவ்வாறு பழம்பெரும் அரசியல் கட்சி தலைவர்களை சேர்த்துக் கொள்வதால் பெரும் சிக்கல் ஏற்படும் என்பதை தாமதமாக அவர்கள் புரிந்து கொண்டனர். அதேபோல் அரசியலுக்கு வருவதாக பல ஆண்டுகளாக சொல்லிக்கொண்டு ரசிகர்களையும் மக்களையும் ஏமாற்றிய ரஜினியைப் போல் விஜய் செய்யவில்லை. அரசியலுக்கு வருகிறேன் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காமலே அவர் திடீரென அரசியலுக்கு வந்துள்ளது பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக பிற கட்சியில் இருந்து வரும் அரசியல் தலைவர்களை பக்கத்தில் கூட நெருங்கவிட மாட்டார் விஜய் என்று அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகின்றனர். இந்த ஆரம்ப புள்ளியே அமோகம் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். மேலும் அவர் தனது அறிக்கையில் அரசியல் என்பது தொழில் அல்ல, அது ஒரு மக்கள் சேவை, சேவை மனப்பான்மையுடன் வருபவர்கள் மட்டுமே தன்னுடன் இணையலாம் என்று கூறியிருப்பதை பார்க்கும்போது அரசியலில் இணைந்து வருமானம் பார்க்கலாம் என்பவரை அவர் நெருங்கவிட மாட்டார் என்பது தெரிய வருகிறது. எனவே பிற கட்சிகளில் இருந்து சம்பாதித்தவர்கள் தற்போது புதிய கட்சியில் இணைந்து மேலும் சம்பாதிக்கலாம் என்று வந்தால் கண்டிப்பாக அவர்களை விஜய் நெருங்கிவிட மாட்டார் என்று எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் விஜயின் ஆரம்ப புள்ளியே சரியாக இருப்பதால் அவருடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளும் சரியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பொதுவாக நடிகர்கள் செய்யும் இன்னொரு தவறு திரைப்படங்களில் நடித்துக் கொண்டே அரசியலை ஒரு பார்ட் டைம் ஆகஸ்ட் மாற்றுவதுதான். சிவாஜி கணேசன், விஜயகாந்த், கமல்ஹாசன், சரத்குமார், டி. ராஜேந்தர், பாக்யராஜ் உள்ளிட்ட அனைவருமே அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் அவர்கள் முழுமையாக திரைப்படங்களில் நடிப்பதை நிறுத்தவில்லை. ஒரு பக்கம் நடித்துக் கொண்டு மீதி நேரம் அரசியலில் இருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் தோல்வி அடையவும் ஒரு காரணமாக இருந்தது. ஆனால் விஜய் இன்னும் ஒரு படத்தை முடித்துவிட்டு தான் முழுநேர அரசியலில் ஈடுபடப் போவதாக கூறியிருப்பது ஒரு ஆச்சரியம்தான். ஏனென்றால் விஜய் ஒரு படத்தில் நடிக்க 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவதாக கூறுகிறார்கள். வருடத்திற்கு 2 படங்கள் என்றால் 400 கோடி ரூபாய். அந்த பணத்தை கூட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர் அரசியலுக்கு வருகிறார் என்றால் கண்டிப்பாக அவர் அரசியலில் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்க மாட்டார் என்றுதான் மக்கள் நம்புவார்கள். இது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் ஆகஸ்ட் அமையும். மேலும் பொதுவாக அரசியல் கட்சி ஆரம்பிப்பவர்கள் அதிமுக வாக்குகளை பிரிக்கலாமா, திமுக வாக்குகளை பிரிக்கலாமா, அல்லது மற்ற கட்சிகளின் வாக்குகளை பிரிக்கலாமா என்ற கணக்குடன் தான் வருவார்கள்.
ஆனால் விஜய் எந்த அரசியல் கட்சியின் வாக்குகளும் தனக்கு தேவையில்லை, தனக்கு புதிதாக வரும் இளைய தலைமுறை வாக்குகள் இருந்தால் போதும் என்ற எண்ணத்துடன் வருவதாக தெரிகிறது. அதற்காகத்தான் அவர் மாணவர்களுக்கு நல உதவி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்தார். 18 வயது நிரம்பிய மாணவர்கள் விஜய்க்கு வாக்களித்தாலே அவருக்கு ஆட்சியை அமைக்கக்கூடிய போதுமான இடங்கள் கிடைத்திடும் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். அதேபோல் சேவை மனப்பான்மையுடன் இருக்கும் சிலரையும் அவர் சேர்த்துக் கொண்டால், படித்த மகளிர்கள், தொண்டு செய்யும் உள்ளம் உள்ளவர்களை சேர்த்துக் கொண்டாலே அவருக்கு நிச்சயம் நல்ல பெயர் கிடைக்கும் என்றுதான் கூறப்படுகிறது. விஜய் இனிமேல்தான் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு கட்சி ஒரு தலைவர் வளர்ந்து கொண்டே வருகிறார் என்றால் நிச்சயம் அவரை கவிழ்ப்பதற்கு இன்னொரு கட்சி முயற்சி செய்யும், தன்னுடன் இருப்பவர்களை விலைக்கு வாங்க முயற்சி செய்யும். இதுபோன்ற நடவடிக்கைகளை அவர் சமாளிக்கும் திறனை வளர்த்துக் கொண்டாலே நிச்சயம் அவர் வெற்றி பெறலாம். ஒரே ஒரு தேர்தலில் வெற்றி பெற்று ஆளுங்கட்சி அல்லது எதிர்க்கட்சியாக மாறினால் அதன் பிறகு அவரை யாராலும் அசைக்க முடியாது என்பதுதான் அரசியல் கூறும் பாடம். அந்த பாடத்தை அவர் கற்றுக்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் ஒரு தூய அரசியல்வாதி வரமாட்டாரா என பல ஆண்டுகளாக ஏங்கிக் கொண்டிருக்கும் மக்களுக்கு ஒரு விடிவெள்ளியாக விஜய் தற்போது தோன்றுகிறார். அந்த ஒரு நம்பிக்கையை அவர் கடைசி வரைக்கும் காப்பாற்றிக் கொண்டால் நிச்சயம் அவர் காமராஜர் போல் ஒரு மக்கள் விரும்பும் அரசியல் தலைவராக மாறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.